நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் பரபரப்புக்கு கொஞ்சம் கூட குறைவே இல்லாம போய்கிட்டே இருக்குங்க. ஆமாங்க, நம்மளுடைய பிக் பாஸ்ல வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து ஜூலியானாவை நம்மளுடைய ஆர்த்தியும் காயத்ரி ரகுராமும் மற்றும் நம்மளுடைய ஸ்நேகன் சாரும் வந்துட்டு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவித்தே வந்துட்டு இருந்தாங்க. ஜூலி என்ன பண்ணாலும் குத்தம், எது பண்ணாலும் குத்தம் அப்படின்னு அவங்க மேல குற்றத்துக்கு மேல் குற்றம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதனால ஜூலி அவ்வப்போது போயிட்டு தனி ரூம்ல அழுவது, பெட்ல போய் அழுவது, இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுல எங்க பார்த்தாலும் ஜூலி அழுகுற சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. இதனாலேயே வந்துட்டு சமூக வலைதளத்தில் ஜூலி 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 அப்படின்னு அவங்கள பத்தியே எங்க பார்த்தாலும் ரொம்ப வைரலா வந்துட்டு வீடியோஸ்லாம் பரவி கொண்டு வந்துட்டு இருந்துச்சுங்க. இப்படி பல முறை வந்து ஜூலி மேலேயே குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்க நம்மளுடைய காயத்ரி ரகுராம நேற்று நம்மளுடைய ஜூலி கிட்டத்தட்ட அடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. நேற்று வந்துட்டு நம்மளுடைய ஜூலியை பற்றி காயத்ரி ரகுராம் பயங்கரமா திட்டிக்கிட்டே இருந்தாங்க. எலெக்ஷன் நடக்கிறப்ப மட்டும் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இருக்க, இப்ப மட்டும் வேற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு காயத்ரி ரகுராம் ஜூலியை வந்துட்டு அடிக்கிற மாதிரி கிட்ட போயிட்டு கையெல்லாம் நீட்டி பேச, இதனால நம்மளோட ஜூலி ரொம்பவே வந்துட்டு கொதிச்சு போயிட்டு இருக்காங்க. இதனால ஜூலி பயங்கர ஆக்ரோஷமா எழுந்து, இந்த மாதிரிலாம் என்ன மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ நானும் அதான் பண்ணிட்டு இருக்கேன், உங்களை மாதிரி என்னால் நடிக்க முடியாது, நீங்க தான் வந்துட்டு டிஆர்பிக்காக நடிச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு நடிக்கலாம் தெரியாது அப்படின்னு ரொம்ப கோவமா பேசிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டாங்க பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, அந்த இடத்த விட்டு வெளியே வந்த நம்மளோட ஜூலி வேகமா பிக் பாஸ் கேமரா முன்னாடி வந்து, நான் இப்ப வெளியே போகணும், இன்னைக்கே வெளியே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு வேக வேகமா போய் அவங்களோட பெட்டி படுக்கையெல்லாம் மூட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு எபிசோட பார்த்தா தாங்க தெரியும் ஜூலி இருக்காங்களா இல்லையா அப்படின்ற விஷயமே. ஏன்னா ஜூலி போயிட்டா அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியே ஒரு வெத்து நிகழ்ச்சி ஆயிடும் அப்படின்னு சமூக வலைத்தளவாசிகள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தானே. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.